மேஷ ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் மற்றும் வியாழன். நீங்கள் கையில் செம்பு அல்லது பஞ்சலோகத்தில் நீங்கள் காப்பு செஞ்சு போடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கணபதி மந்திரம் 108 முறை காலையில் உச்சரிக்கிறது நல்லது. சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்களுக்கு சந்தன அபிஷேகம், பசும்பால் அபிஷேகம் இதை செஞ்சு உங்கள் கண் குளிர பார்க்கறது ரொம்ப நல்லது. இதையெல்லாம் பண்ணும்போது நீங்கள் 2025 தவற விட்ட கோடீஸ்வர வாய்ப்புகளை நிச்சயமாக 2026 பெற முடியும். அஸ்வினி வந்து கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது பகவான் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. இவருக்கு வந்து டக்குன்னு கோடீஸ்வரன் ஆகணுங்கிற எண்ணம் இருக்காது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சுக்கிறேன், ரியல் எஸ்டேட்னாலும் சரி ஒரு 10 இதில் சம்பாரித்து நான் கோட்டை கட்டிக்கிறேன், ஒரே இதில் சம்பாரித்து கோட்டை கட்டணுங்கிற எண்ணம் அஸ்வினிக்கு பெரும்பாலும் இருக்காது. ஏன்னா கேது பகவான் வந்து வெரி ஸ்லோ. ரெண்டாவது இது பாம்பு கிரகம். பாம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். ஆனால் அட்டாக்கிங் சென்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அதை தேவையில்லாமல் பாம்பு யாரையும் கடிக்காது. நீங்களே பார்த்துருப்பீங்க. தன்னை யார் தீண்ட வராங்களோ அவங்கள மட்டும்தான் அதை அட்டாக் பண்ணும். ஃபஸ்ட்டு வெறுமையாக கடிக்கும், அதன் பிறகு தான் விஷத்தையுமே அதை இறக்கும். இந்த மாதிரி தான் தேவையில்லாமல் இவங்க யாருக்கிட்டையும் வாய் ரொம்ப சண்டைகளை போக மாட்டாங்க. ஆனால் அவங்கள நீங்கள் அட்டாக் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக விஷத்தை இறக்கிடுவாங்க. அதனால் அஸ்வினிக்காரங்க கிட்ட மற்றவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரெண்டாவது, இந்த ஹேபிட் நிச்சயமாகவே உங்களுக்குள்ளே இருக்கும். பழி வாங்குற எண்ணம் கொஞ்சம் இருக்கும். காரணம் இல்லாமல் பழி வாங்க மாட்டீங்க, காரணம் நிச்சயமாக இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, நம்ம மேலே விழுந்த கற்கள்லாம் எடுத்து வைங்க, ஒரு நாள் இதெல்லாம் தேவைப்படும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2026 நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வளமான எதிர்காலம்னே சொல்லலாம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக இருக்கங்காட்டி இவங்களுக்கும் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லா இடத்துலையும் முதல்ல வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ரெண்டாவது, இது தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய கிரகம், தலை மூளை பகுதியை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் நீங்கள் மெடிக்கலில் வேலை செய்கிறது நல்லது. மெடிக்கல், சர்ஜரி, மயக்க மருந்து கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட், ஃபார்மசி, மெடிக்கல் ரெஃப், மூலிகை பொருட்கள் தயாரிக்கிறது, சித்த மருந்துகள் தயாரிக்கிறது, விஷத்துக்கு மருந்து கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே கேது பகவானுடைய அனுகிரகம். இந்த தொழில்கள் எல்லாம் 2026 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறங்காட்டி முதல் 7 வருடங்கள் உங்களுக்கு கேது பகவானும், அடுத்து 20 வருடங்கள் சுக்கிர தசை நடக்கும். இந்த சுக்கிர தசனும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ 7 ஒரு 20 கிட்டத்தட்ட 27 வருடங்கள் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் போகும். ஆனால் இந்த கேதுவுக்கு நேர் ஆப்போசிட் கிரகமான சூரியன், இந்த சூரிய தசை அடுத்து ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு 6 வருடங்கள் கரெக்டாக நீங்கள் ஸ்ட்ரகிளில் மாட்டிக்குவீங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இவங்களுக்கு வாழ்க்கையில் இறங்கியே ஏறுவாங்க.
மேக்சிமம் கேதுல கூட இவங்க பெருசாக அடிபட்டிருக்க மாட்டாங்க. கேதுல ஞானக்காரகன், கிட்டத்தட்ட ஞானத்திலே சம்பாரிச்சிருவாங்க. குழந்தையாக தான் இருந்திருப்பாங்க 7 வயசுக்குள்ள. இவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிள்ல இன்னும் வராது. அடுத்து 20 வருஷம் சுக்கிரனுடைய வாழ்க்கையில இவங்க நல்லா ஏகபோகமாக இருந்திருப்பாங்க, எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. வாழ்க்கையில டவுன் அப்படிங்கிறத இவங்க சந்திக்கிறாங்கன்னா ஒரு 25 வயசுக்கு மேலே கம்பல்சரி ஒரு இந்த டவுனை சந்திப்பாங்க. 25 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் அப்படியே கீழே இறங்கி வாழ்க்கைனா என்ன, பணம்னா என்ன, மனுஷங்கன்னா என்ன, ஒவ்வொருத்தங்களும் முதுகில் குத்துறதுனா என்ன, இது எல்லாமே புரிய வச்சு அப்படி 32 வயசுக்கு மேலே அப்புறம் தான் மேலேயே கூட்டிகிட்டு போகும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தங்களுடைய தயவின் மூலம் அப்படியே படி ஏற்றி விட்டு போகும். கிட்டத்தட்ட ஒரு 45 வயசுக்கு மேலே தான் மீண்டும் இவங்களுக்கு இந்த 15 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த வாழ்க்கை மீண்டும் அங்கே 45 வயசுல தான் இவங்களுக்கு கிடைக்கும் மேக்சிமம் அஸ்வினி. அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே வெரி ரேர். இந்த வீடியோவுமே நான் போடணும்னு நினச்சப்ப இந்த நட்சத்திரத்தில் ஜாதகம் பார்க்க வரவங்களுமே கம்மி தான், பிறக்கிறவங்க கம்மி, அவங்களுக்கு இந்த ஜோதிடத்தில் எண்ணம் இருக்கிறதுமே கம்மி. இவங்களுக்கு பெருசாக ஜோதிடத்தில் ஈடுபாடு இருக்காது, இவங்க நம்ப மாட்டாங்க, எதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆன்மீக நம்பிக்கை இருக்கும், ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, ஆன்மீக நம்பிக்கை இருக்கும், ஆனால் ஜோதிட நம்பிக்கை இவங்களுக்கு இருக்காது. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் கூட இருள் கிரகம் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் கண்டிப்பாக பசும்பாலில் உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்களுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணணும். அமாவாசைக்கு கன்ஃபார்ம் நீங்கள் கோயிலில் தான் இருக்கணும். வேறு எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக மன உளைச்சல் உண்டாகும். கண்டிப்பாக உங்களை போட்டு வாதிப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனையில் சிக்குவீங்க. என்றைக்கோ செஞ்ச தப்புக்கு கரெக்டாக அது அமாவாசை அன்னைக்கு வந்து விடியும். அதனால் உங்களுக்கும் இந்த அமாவாசைக்கும் செட்டே ஆகாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாத கேலண்டரில் இப்போ அடுத்த மாதம் டிசம்பரில் வந்து கேலண்டர் ஓப்பன் பண்ணி அமாவாசைக்கு முந்தின நாள் அடுத்த நாள் இந்த 3 டேட்டையுமே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இது நடந்துச்சான்னு அங்கே செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு மீண்டும் அமாவாசை வரும்போது எல்லாமே அப்படியே டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது அமாவாசையும் பௌர்ணமியும் ரவுண்ட் பண்ணிடுங்க. அப்போ பௌர்ணமி எப்போ பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அமாவாசை எப்போ பாருங்கள், தேவையில்லாத பிரச்சனைகளாக வரும். அன்றைக்கி தான் அந்த பிரச்சனையை பண்ணமான்னு கேட்டால் இல்லை, 10 நாளைக்கு முன்னாடியே பண்ணியிருப்பீங்க. அதோட விடியறது வந்து அமாவாசையில் வந்து விடியும். ரெண்டாவது மனசளவில் உங்களை ரொம்ப அது காயப்படுத்தும், பிரிச்சே விட்டுரும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வேலையிலலாம் சண்டை வந்துச்சு அப்படின்னா நீங்களாம் வேலைக்கெல்லாம் வரல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களை ரொம்ப டெம்ப்ட் பண்ணிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெள்ளை கலர் ஆடை அணியிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அஸ்வினினா குதிரை, அதனால தான் அந்த குதிரை படம் போட்டது, 7 குதிரைகள் தேரில் வர மாதிரி இந்த எல்லா படமும் வீட்டில் மாட்டியிருப்பாங்க. மொபைலில் வந்து வால்பேப்பர் வச்சுருப்பாங்க. பட் நீங்களாம் இதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே குதிரை தான். அதனால் இதெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு அது தேவையில்லை. என்ன கேட்டால் நீங்கள் வைக்கிறது உங்களுடைய இஷ்டம். அது நல்ல பலன்களை சில பேருக்கு கொடுக்கும், எல்லாருக்கும் இல்லை. இது பொது பலன் அல்ல, எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. குறிப்பிட்ட பேருக்கு இது நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும்.